Hi hello welcome to Cosister's_Trendylife. இன்றைக்கி சிம்பிளான வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட ஊற வச்ச இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு உளுந்த பருப்பு நான் போட்டுக்கிறேன். கடுகு உளுந்த பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். 2 பட்டை வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக வதக்கி விடலாம். நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 7-8 வெண்டைக்காய், ஒரு மீடியம் சைஸில் வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை இப்போ இதை கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தென் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி விடணும். வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூட நல்லா சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காவும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நல்லா கோட்டாகிற அளவுக்கு இந்த தேங்காய் விழுது நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கிறலாம். நல்லா வதங்கணும். இடையில என் பையன் சின்ன டிஸ்டர்ப் பண்ணதுனால நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனதை காமிக்க முடியல. ஸோ இதில் தண்ணி ஊற்றி நான் வந்துட்டு கொதிக்க விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பீட் பண்ணி வச்சுருந்த தயிரை ஆட் பண்ணி அது கூட நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இந்த பேஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு நான் ஆல்ரெடி வந்துட்டு தயிர் ஊற்றி வச்சுருந்த பாத்திரத்தவே லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நான் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கெட்டி சேராமல் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அது கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு நுர கட்டினதுக்கப்புறம் இறக்கிடலாம். ஃபைனலாக வந்துட்டு மல்லித்தழையை போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். மோர் குழம்பை பொறுத்த வரைக்கும் கொதி விடக்கூடாது, நிறையா நுரைச்சி வரப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கிறணும். இதாங்க என்னோடய ஸ்டைல் மோர் குழம்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.